ANNA IAS ACADEMY, சாதனையாளர்களின் சங்கமம், காஞ்சிபுரம் மற்றும் தாம்பரம்.
வணக்கம். திருக்குறள் வாழ்வுக்கும் தேர்வுக்கும். செயற்கரிய செய்வர் பெரியர், சிறியர் செயற்கரிய செய்கலாதார். ஐயா, இந்த உலகத்திலே மேன்மக்கள் யார், கீழ்மக்கள் யார், பெரியவர் யார், சிறியவர் யார் என்று கேட்டதற்கு வள்ளுவர் மிக அற்புதமாக ஒன்றடியில் அழகாக பதில் சொல்லி முடிச்சிட்டார். செயற்கரிய செய்வர் பெரியர். யாரால் இயலாது, கடினமானது, முடியாத காரியம் என்று சொல்கிறார்களோ, இது உனக்கு கைக்கு வராத காரியம் என்று கூறுகிறார்களோ, அத்தகைய காரியத்தை கைவர பெற்றவர்கள் பெரியவர்கள், அவர்தான் மேன்மக்கள். அப்போ பெரியோர் செயற்கு அரிய காரியங்களை எல்லாம் செய்யக்கூடியவர்கள். எப்படி இறைவனின் திருப்பாதத்தை அடைய முடியாது என்று யாராவது எடுத்துரைத்தால், இல்லை அடைய முடியும் என்று காண்பித்தார்களே நம்முடைய சைவ சமய குரவர்களாக இருக்கின்ற நாவுக்கரசர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர், இன்னும் எண்ணற்றோர் செயற்க அரிய செய்தவர்கள். அதனால்தான் அவர்களை பெரியோர், பெரிய புராணம் என்று அழைக்கிறோம். செயற்க அரிய செய்கலாதார். அத்தகைய அரிய காரியங்களை யார் செய்யவில்லையோ அவர்கள் சிறியோர். வள்ளுவர் ரெண்டே இனம்தான் வைக்கிறார், பெரியோர் சிறியோர். செயற்கரிய காரியங்களை செய்து முடிப்போம், பெரியோராக வாழ்வோம். இது வாழ்வுக்கு. தேர்வுக்கு பெரியோர் யார்? செயற்கரிய காரியங்களை செய்வோர். செயற்க அறியாத காரியங்களை செய்யாதோர் யார்? சிறியோர். இது தேர்வுக்கு. நன்றி கண்மணிகளே.
ANNA IAS ACADEMY, சாதனையாளர்களின் சங்கமம், காஞ்சிபுரம் மற்றும் தாம்பரம்.